ஒரு ப்ரோக்ராம் போய் நான் ஆர்கனைஸ் பண்ணதில் கொஞ்சம் வாய்ஸ் காட் போயிடுச்சு. இருந்தாலும் என்னுடைய உதவியாளர், என்னுடைய தம்பி, அருமை தம்பி ராம் அவருடைய அந்த பட விழாவில் கலந்து கொள்வதில் நான் நான் முதல் மனிதனாக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சதுரங்க வேட்டை முதலில் மாபெரும் சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் மாபெரும் வெற்றி அடையும். ஏனென்றால் அதில் ராமனுடைய உழைப்பை சொல்லி ஆகணும். என்கிட்ட உதவியாளராக வரும்போது ஒரு பரபரப்பான ஒரு கலவரம் நடக்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான் வந்தான். எப்போ பார்த்தாலும் ஒரு கலவரம் இருக்கும் அவன் பாடி லாங்குவேஜில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இங்கே ஓட அங்கே ஓட ஒரு எப்பயுமே ஒரு ஒரு தக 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 தகன்னு நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரு கேரக்டரு. சரி, கதை சொல்லி என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணணும்னு வரும்போதும் அவன் ஒரு முப்பது கதை வச்சுருக்காப்புல சார். உண்மையாகவே நிஜமாகவே இதில் ஒரு கதை ஒரு பிட்டு தான் என்னை பொறுத்தளவுக்கு. உலகத்தில் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணக்கூடியவன். நான் வந்து அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டைரக்ஷன் படிச்சிருக்கேன். உலக சினிமாக்கள் எல்லாம் எங்களுக்கு போட்டு காமிச்சு சினிமா வளர்த்துருக்கேன். கிராமத்துலேருந்து வந்தாலும் இவன் இன்ஸ்டியூட் இல்லை, பெரிய டேரக்டர்ட்டு ஒர்க் பண்ணலை. ஆனால் உலக சினிமாவை எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணுவோம். லைப்ரரி போக, அங்கே போக, இங்கே போக, கேட்க. அவனுடைய ஒரு நாளில் எடுக்கக்கூடிய படங்கள் எனக்கு எப்போயோ சொன்னிருக்காப்புல. ஒரு நிமிடத்தில் என்ன நடக்கும்ன்றது நான் பார்த்து பார்த்து வியந்த ஒரு கேரக்டர். ஏன்னா எத்தனை அசிஸ்டண்ட்டுகள் என்கிட்ட வருவாங்க போவாங்க எல்லாமே தான். இந்த ராமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு டெடிக்கேஷன், அவ்வளவு சின்சியாரிட்டி, அவ்வளவு நாலேஜ், அவ்வளவு டெக்னிக்கல். ஒரு ஒரு நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணிட்டு நான் வெளியில் எங்கேயா போயிருந்தேன்னா இருபத்தி நாலு மணி நேரம் என் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சகோதரன் எனக்கு ஒரு தம்பியாக தான் நினச்சிருந்தேன். ஒரு அசிஸ்டண்டாலாம் இல்லை, என்னுடைய தம்பியாக தான் இருப்பேன். ஏன்னா ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா பேசி ஒன்றாவே இரவும் பகலும். அதை ஒரு ஒரு சீனை ஒரு இருபது ஆங்கிளில் சொல்லுவான். இப்படி போனால் இப்படி சார், இப்படி போனால் இப்படி சார், அப்படி வந்தால் இப்படி சார், யோ போதிய அன்லிமிட்டடாக போய் நம்ம என்ன எடுத்து எடுத்து ஃபுட்டேஜ் எங்கே போட முடியும், ஒரு லிமிட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி திட்டுவேன், அடிச்சிருக்கேன். அப்படி இருந்தாலும் அவன் விட மாட்டான். அப்படியே காலையில் கோவப்பட்டு போகிறவன் ஈவினிங் வந்து சார் இல்லை சார் இதான் சார் பண்ண ஆகணும், இப்படி தான் சார் பண்ண ஆகணும்னு ஒரு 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 அட்டம்ப்டான கேரக்டர். நான் பார்த்து பார்த்து ரசித்தேன். நான் ஒரு நண்பர்களுடைய சப்போர்ட்டில் சொந்தமாக ஒரு படம் பண்ணும்போது, ராம் என் கம்பெனியில் நீ படம் பண்ணு, நீ வெளியில் எங்கேயுமே தேடாத, என் கம்பெனியில் படம் பண்ணு, உனக்கு அவ்வளோ பொக்கிஷங்கள் தலையில் வச்சுருக்க, அதனால் தயவு செஞ்சு உன் திறமைகளை இது பண்ணுன்னு சொல்லி அப்புறம் தெரிஞ்ச ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் நானும் அனுப்பிச்சி விடுவேன். அதில் முதல்ல thanks to sir, உங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா ஒரு மிகப்பெரிய படைப்பாளி, ஒரு மிகப்பெரிய கலைஞன், ஒரு சினிமாவை வந்து இன்னொரு ஆங்கிளில் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுக்கு நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சார். அவருடைய திறமை இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கும்.